இந்த இலையில் எழுதும் அந்த ஒரு எழுத்து உங்கள் தலையெழுத்தை மாற்றி கோடீஸ்வர யோகம் உண்டு. ஒரு எழுத்து உங்கள் தலையெழுத்தை மாற்றுமா? நிச்சயமாக. இந்த இலையில் எழுதும் அந்த ஒரு எழுத்து உங்கள் தலையெழுத்தை மாற்றி எப்பேற்பட்ட ஏழ்மையையும் போக்கி செல்வந்தராக்கும் யோகத்தை உங்களுக்கு தேடித்தரும். அது என்ன எழுத்து, எந்த இலையில் எழுதணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைமு நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். பணம் பத்தும் செய்யும், பணம் பந்தியிலே, குணம் குப்பையிலே, இவை எல்லாம் பணத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து நம் முன்னோர்கள் சொன்ன பழமொழிகள். இதிலிருந்து பணம் எந்த அளவுக்கு நம் வாழ்க்கையில் முக்கியம் என்பதை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். பணம் இல்லாத ஒரு நாள் வாழ்க்கை கூட அத்தனை கொடியது. பணமே வாழ்க்கை இல்லை என்றாலும் பணம் இல்லாமலும் வாழ்க்கை இல்லை என்பதை மறுப்பதற்கு இல்லை. இந்த பண வரவு உங்களிடம் தாராளமாக இருக்க எளிய பரிகாரம் செய்தால் போதும், உங்களிடம் பணம் வரவு இருந்து கொண்டே இருக்கும். அதை பற்றி இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். இந்த பரிகாரத்தை எந்த நாளில் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா செவ்வாய்க்கிழமைகளில் தான் செய்யணும். இந்த பரிகாரம் செய்கிறதுக்கு என்ன தேவை அப்படின்னா செம்பருத்தி இலை. எத்தனை தேவைன்னா 108 செம்பருத்தி இலைகள். செம்பருத்தி இலையோட காம்பு ஒன்று, சந்தன பொடி, நல்லெண்ணெய், வெள்ளை எருக்கம் பிள்ளையார். இந்த விநாயகர் இல்லாத பட்சத்தில் மஞ்சளில் விநாயகரை பிடித்து வைத்து கொள்ளலாம். இந்த பரிகாரத்திற்கு தேவையான இலைகளை முதல் நாளே பறித்து நன்றாக சுத்தம் செய்து பூஜை அறையில் வச்சிடுங்க. செவ்வாய்க்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து குளித்து முடித்ததுக்கப்புறம் உங்கள் பூஜை அறையில் இந்த பரிகாரத்தை செய்ய வேணும். முதல்ல வெள்ளை எருக்கம் விநாயகரை எடுத்துக்கோங்க. இல்லாதவங்க மஞ்சளில் விநாயகரை பிடிச்சு வந்து செம்பருத்தி இலை மீது வைத்துக்கோங்க. இந்த இலையை அந்த 108 இலையிலிருந்து எடுக்கக்கூடாது, தனியாக எடுத்துக்கொள்ளணும். ஒரு கிண்ணத்தில் சந்தன பொடியை கொட்டி அதில் நல்லெண்ணெய் ஊற்றி செம்பருத்தி அந்த தண்டு இருக்குது பார்த்திங்களா, அந்த குச்சி மட்டும் அதை வச்சு கலந்துக்கோங்க. இந்த தண்டை வச்சு தான் எழுதணும். அதுக்கு தகுந்தாற் போல் சந்தனத்தை குழச்சிக்கோங்க.
அடுத்து 108 செம்பருத்தி இலையில் ஓம் அப்படின்னு எழுத்து எழுதி வைத்துக்கோங்க. அதுக்கப்புறமா விநாயகருக்கு மஞ்சள், குங்குமம், பூ இவைகளை வைத்து வெல்லத்தை நெய்வேத்தியமாக படைச்சி இந்த 108 இலைகளையும் விநாயகருக்கு ஓம் அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லியும் போடலாம். இல்லைன்னா விநாயகர் மந்திரங்கள் உங்களுக்கு தெரிஞ்சால் அதை சொல்லியும் போடலாம். நாம் அர்ச்சனை எனப்படும் ஓம் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லியும் போடலாம். ஒவ்வொரு இலையை போடும்போதும் இந்த மந்திரத்தை சொல்லணும். 108 முறை இந்த மந்திரத்தை சொல்லி அர்ச்சனை செஞ்சதுக்கப்புறம் விநாயகருக்கு தீப தூப ஆராதனை காட்டி பூஜை முடித்துக்கணும். இந்த பூஜை செய்த சில நாட்கள்லேயே பண வரவிற்கான தடைகள் நீங்கி உங்களுக்கு பண வரவு அதிகரித்து உங்கள் தொழில்லையோ வியாபாரமோ எதுவாக இருந்தாலும் அதில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டு பணம் கைகளில் தாராளமாக புழங்கும். இந்த பரிகாரத்தை பெண்கள் ஆண்கள் அனைவரும் செய்யலாம். பணம் எல்லோருக்கும் தேவையான ஒன்று. பெண்கள் செய்யும்போது 9 வாரத்திற்கு இடையில் மாதவிலக்கு வந்தால் அந்த வாரத்தை கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டாம். அடுத்த வாரங்களில் தொடர்ந்து இந்த பூஜையை செய்யலாம். இது நிச்சயமாக உங்களுக்கு பலன் அளிக்கக்கூடியது. அதற்கான பரிகாரம் நம்பிக்கை உள்ளவங்க நம்பிக்கையோடு செய்து பலன் அடையுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.